பேத்தியே ஒரு சிறந்த
இரு. அங்கே நின்னு அங்கே நின்னு பாடு. ஆ, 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 ஆ.
நீங்க பார்த்தீங்கன்னா என் பேத்திக்கு இரண்டரை வயது தான். அவ்வளவு சின்ன வயதுல கூட கேட்டு, அதாவது செவி வழி கேட்ட பாடல்களை அவங்களால சுலபமாக எதையும் உள்வாங்கி வெளிப்படுத்துவதுதான் மனித இயல்பு. ஆக எந்த அளவுக்கு நம்ம வந்து உள்ளிடுகின்றோமோ, பாடல்கள் வழியாகவோ கதை வழியாகவோ எதெல்லாம் அவங்க கேட்கிறார்களோ அதை வெளிப்படுத்த முடியும். இசையினால பார்த்தீங்கன்னா இரண்டரை வயசு ஒரு குழந்தை இந்த அளவுக்கு செய்யும் பொழுது நிச்சயமாக தொடக்கப்பள்ளி மாணவர்கள் இதை விட நல்லாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இங்க நாங்க பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் மாணவர்களை ஈடு ஈடுபடுத்துவதற்கு பல உத்திகளை பயன்படுத்துகின்றோம். கூடி கற்றல் முறை, தனியாக சுயமாக கற்றல், இந்த மாதிரியான பயிற்சிகள் கொடுக்கும் பொழுது அவர்கள் இயல்பாகவே பேசக்கூடிய ஆற்றல் பெறுகிறார்கள். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், சோஷியல் ஸ்கில்ஸ், இந்த மாதிரியான திறன்களை பெறும் பொழுது இயல்பாகவே பேசும் திறன் வந்துவிடுகிறது. ஆசிரியர்கள், அடுத்த ஸ்லைட். ஆசிரியர்கள் எதையும் திட்டமிட வேண்டும். பாடத்தை நன்றாக திட்டமிட்டு அதில் எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு செயல்படுத்தினால் அந்த பாடம் நிச்சயமாக வெற்றி பெறும். ஆக அந்த வகையில அங்கே ஆசிரியர்கள் குழுவாக சேர்ந்து கணினி வழி பாடங்களை தயாரித்து மாணவர்களுக்கு கற்பிக்கின்றோம். சிங்கப்பூரில் நிறைய ரிசோர்சஸ், நிறைய உதவி பொருள்கள், உத்திகள் இதெல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் உண்மையில கொடுத்து வைத்தவர்கள். அந்த எடியூ மால் என்ற அந்த இணையதளம் வழி Tamil ஓசைங்கிற அந்த பகுதிக்கு போய் கதைகள், பாடல்கள் நிறைய யூடியூப்ல கூட நிறைய இருக்கிறது. நீங்க முத பார்த்தீங்கன்னா அந்த என்னுடைய பேத்தி பாடினது யூடியூப்ல இருந்து nursery rhymes, Tamil nursery rhymes, அதை டவுன்லோட் பண்ணி நான் பாட வைத்தேன். ஆக இந்த மாதிரியான நிறைய ரிசோர்சஸ் இருக்கிறதுனால அவர்களுக்கு பேசக்கூடிய, என்னுடைய வகுப்புல ஆங்கில வகுப்புல நான் எதெல்லாம் பயன்படுத்துகின்றனோ, அதாவது எங் ஆங்கில வகுப்புல ஏறக்குறைய குறைந்த பட்சம் ஒன்றாம் இரண்டாம் வகுப்புல முப்பது மாணவர்கள் இருப்பார்கள். மேல் வகுப்புல வகுப்பு மூன்றுல இருந்து ஆறு வரையிலும் நான் தொடக்கப்பள்ளியில கற்பிக்கிறதுனால அங்க ஆங்கில வகுப்புல கூடிய பட்சம் நாற்பத்தி நான்கு மாணவர்கள் இருப்பார்கள். ஆனால் Tamil வகுப்புல சொல்லும் பொழுது குறைந்த எண்ணிக்கை ஒரு அளவுக்கு. என்னுடைய வகுப்புல இரண்டாம் வகுப்பு இப்ப நான் காட்ட போறது, அதுல வந்து இருபத்தி எட்டு மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆக அவர்களுக்கு சிறுக சிறுக அதன் கதையை நான் சொல்லிவிட்டு அவர்களே வந்து கதையை சொல்லும் பொழுது விரும்பி சொல்வார்கள். அதை இங்க பார்க்கலாம். நான் முதல்ல அந்த கதை தொடர சொல்லிவிடுகின்றேன். பிறகு அவர்களே சொல்லும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சி அடைவார்கள். தாங்கள் வந்து முன்னின்று வகுப்பு முன்னின்று சொல்லும் பொழுது தன்னம்பிக்கை பிறக்கிறது, Tamil மீது ஆர்வம் ஏற்படுகிறது, ஒரு ஈடுபாடு ஏற்படுகிறது.
ஓகே, நண்பர்களோட அண்ணன் போயிட்டான். சரி. ஆ
அப்புறம் தங்கச்சி சொல்றா, அண்ணா யாருமே எனக்கு விளையாடு வரல, நான் ஊஞ்சல்ல நான்
ம்
நேரம் கருதியே நான் கொஞ்சம் நிறுத்திடுறேன் அந்த video வை.
ஆ.
ஆக இது வந்து சுவாரஸ்யமான கதைகளை நம்ம ஆர்வத்துடன் சொல்லும் பொழுது மாணவர்களை பாகமேற்று நடிக்க வேண்டும் என்று ஓடி வருவார்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுகிறார்கள் கதை கேட்பதிலேயோ நடிப்பதிலேயோ பேசுவதிலேயோ. பிறகு அதாவது பல்வகை நுண்ணறிவுகளை பயன்படுத்தி மாணவர்களுக்கு கற்பிக்கும் பொழுது இன்னும் அவர்களுக்கு எந்த துறையில, அதாவது சில சில மாணவர்கள் வந்து விஷுவலா பார்க்கக்கூடிய திறன் பெற்றிருப்பார்கள். சில மாணவர்கள் கை கை வழியாக செய்யக்கூடிய பொருள்கள் வழியாக கற்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருப்பார்கள். இந்த மாதிரி பல நுண்ணறிவுகளை பயன்படுத்தி நம் கற்பிக்கும் பொழுது அவர்கள் மிகவும் ஈடுபாடோடு கற்பார்கள். ஓகே, வந்து பக்கத்தில் உள்ள சந்தைகளுக்கோ அல்லது விமான நிலையத்துக்கோ லேர்னிங் ஜேர்னி என்று அழைத்து கொண்டு போவோம். அங்கே பார்க்கக்கூடிய பொருள்கள், செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அவர்கள் வந்து வகுப்பிற்கு வந்த பிறகு மாணவர்களுடன் கலந்து பேசும் பொழுது பேச்சாற்றல் வளர்கிறது. அவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பேசக்கூடிய ஆற்றலும் வளர்கிறது. கருத்து பரிமாற்றத்தினால் பொது அறிவும் வளர்கிறது. அதாவது சொல் வளத்தை மேம்படுத்துவதற்கு அந்த video கிளிப்ஸ் படம் பார்க்கறதுனா மாணவர்களுக்கு நிச்சயமா ரொம்ப இஷ்டம்.
அடேங்கப்பா, தங்கச்சி மாப்பிள்ள கடையை நல்லா தான் வச்சிருக்கேன்.
இந்த video வை பார்த்துடுங்க.
இன்னைக்கு ஒரே நாள்ல வியாபாரத்தை கத்திட்டு போய் நம்ம ஊர்ல தெருப்பூரா நாலஞ்சு மளிகை கடையை வச்சு விட்ட வேண்டியதான்.
கடைக்கு புதுசா
பழசா இருந்தா மட்டும் என்ன பண்ண போற?
இல்லையா? இதுக்கு முன்னால பார்த்தது இல்லையேன்னு கேட்டேன்.
முன்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ண போற?
யோ, முன்ன பின்ன பார்த்ததே இல்லைன்னு கேட்டியா?
பின்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ணுவ?
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
நீ கடைக்காரனா நான் கடைக்காரனா?
நீதான்.
அப்ப நான் தானே கேட்கணும்.
ஆமா, என்ன வேணும்?
என்ன வேணும்? என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
ஏன் ஏன் காலங்காத்தால இப்படி வறுத்தெடுக்கிற?
இன்னும் வறுத்தெடுக்கவே இல்ல.
ஐயோ, வறுத்தெடுக்காம என்ன வேணும்னு கேளியா?
வறுத்தெடுக்கிறதுக்கு தான் என்ன வேணும்னு கேட்டேன்.
ஏய், நீ என்ன கேட்ட?
என்னதான் கேட்டேன்?
ஓ, நீ என்ன கேட்டியா?
உன்னையாவே கேட்டான்.
யோ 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 ஏன் குழப்பற? நீ இந்த எண்ணெய் தானே கேட்ட? அப்புறம் என்ன முதல்ல சொல்ல வேண்டியா? வந்த உடனே ஏதோ இடம் இடமா பேசிட்டா அதுக்கு இப்படி ஐயா பம்பு அடிக்கிறது? என்ன வேணும் சொல்லியா? எந்த எண்ணெயா வேணும்?
கடல் எண்ணெய்.
அப்படி சொல்ல வேண்டியதானே.
இது நல்லெண்ணையா?
நீ முதல்ல கடல் எண்ணெய் தானே கேட்ட, அப்புறம் என்ன?
ஆமா. இல்ல நல்லெண்ணையான்னு கேட்டேன். சுத்தமான நல்லெண்ணையான்னு கேட்டியா? சுத்தமான.
அப்படி கேட்டியா? சத்தியமா சுத்தமான நல்லப்பா.
அப்ப ஊத்து. இது கடல் எண்ணெய் தானே?
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க. இனிமே.
இந்த மாதிரியான சொற்கள், எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்ங்கிற அந்த மாதிரியான சொல்லாடல்கள் எல்லாம் மாணவர்கள் விரும்பி பார்ப்பார்கள்.
அடேங்கப்பா, தங்கச்சி மாப்பிள்ள கடையை நல்லா தான் வச்சிருக்கேன்.
எந்த திரைப்பட கிளிப்பா இருந்தாலும் நம்ம விளக்கி சொல்லி அவர்கள் விரும்புற அளவுக்கு தெளிவாக எடுத்து உரைத்தால் நிச்சயமாக அவர் விரும்புவார்கள். ஈடுபாடு.